நாங்கள் எங்கள் கடையில் வந்து யாசகம் கேட்டு வரவங்க கூட அப்படியே வந்து இங்கே உட்காந்துட்டு எழுந்து போயிடுவாங்க. நாங்கள் அந்த மாதிரி அது மாதிரிலாம் வெளியே நடந்ததுக்காக நாங்கள் எதிர்பார்த்தது கிடையாது. ஒரு மாடாகட்டும், ஒரு கடையை தந்துட்டு ஒரு ஷோரூம் மாதிரி ஏசி போட்டிருக்கோம், இதுக்குள்ளே எப்படி வரும், சாதாரணமாக உள்ளே வரும், அந்த மாதிரியான ஒரு வைப்ரேஷனான ஒரு பிளேஸை நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஷெல்ஃப்லேருந்து இந்த ஷெல்ஃப் ஆகட்டும் எல்லாமே தூக்கி போடப்பட்ட ஷெல்ஃபு. இதுவும் ஒன்றுத்துக்குமே உதவாதுன்னு தூக்கி போட்ட ஒரு ஷெல்ஃபு. இந்த கட்டில் பார்த்தீங்கன்னா கைத்து டே இது வந்து கைத்து பெஞ்சுன்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வேலிக்காத்தா மரம். வேலிக்காத்தா மரத்தை வந்து நான் செங்கல் சூளை வச்சுருந்தேன். அது எரிக்கும் போ அது எரிக்கிறதுக்கு நிறைய கட்டை வரும். அதை செங்கல் சூளையை வந்து மண்ணை சுட்டு விற்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்னால நான் அதை நிறுத்திட்டேன். நிறுத்திட்டு தான் ஒரு வருஷம் கழித்து சணல் ஆரம்பித்தோம். அப்படி பண்ணும்போது அந்த கட்டைகள் வீணாகக்கூடாதுன்றதுக்காக அதை எரிக்கவும் கூடாது. ச கருவேல மரத்தை வந்து சீம கருவேலம், நான் நாட்டு கருவேலத்தை பற்றி பேசலை, சீம கருவேலத்தை எரிக்கவும் கூடாது, அது அந்த புகை வந்து இன்னும் மாசுபடுத்துன்றதுக்காக அதை வெட்டி நான் ஒரு ரெண்டு மூணு கட்டில் ரெண்டு மூணு கட்டில் செஞ்சேன். அதில் ஒரு கட்டில் ஒருத்தர் வேணும்னு ரொம்ப அடம்பிடிச்சி வாங்கிட்டு போயிட்டாங்க ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி. இது வந்து நான் செஞ்சே வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் செஞ்சது. இன்னைக்கு வரைக்கும் இது ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே ஆகுது. நல்லா தரமாக இருக்குது. இதில் இருக்க அந்த பட்டை கூட உரியல ஒன்றும். எனக்கு இந்த ரா ஃபினிஷ் ரொம்ப பிடிக்கும். நான் ஒரு இன்டீரியர் டிசைனர், அதனால் நான் வந்து இந்த மாதிரியே ஒரு விஷயம் விஷயங்களை நான் பண்ணிகிட்டு இருக்கேன்.